நடிகர் தனுஷ் தயாரிப்பில் 50வது திரைப்படமாக ஜூலை 26 ஆம் தேதி இன்று உலகம் முழுவதும் வெளியாகியுள்ள ராயன் திரைப்படத்தை தீபாவளி போல ரசிகர்கள் கொண்டாடி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மீண்டும் வடசென்னை பகுதியை மையமாக வைத்து நடிகர் தனுஷ் இயக்கி நடித்துள்ள படம் ராயன். ரசிகர்கள் எதிர்பார்ப்பு மத்தியில் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்து முன்னணி நடிகர்கள் எஸ்.ஜே. சூர்யா, இயக்குனர் செல்வராகவன், பிரகாஷ்ராஜ், காளிதாஸ் ஜெயராம், நடிகை துஷாரா விஜயன் உள்ளிட்ட பிரபலங்கள் நடித்துள்ளனர். சமீபத்தில் திரைப்படத்தின் பாடல்கள் ஏ.ஆர்.ரகுமான் இசையுடன் பட்டி தொட்டி எல்லாம் பிரபலமானது. இதனால் படம் ரிலீஸ் ஆகும் நாள் குறித்து எதிர்பார்ப்புகள் சினிமா ரசிகர்கள் மத்தியில் ஜூலை 26 ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழகம் முழுவதும் உள்ள திரையரங்குகளில் வெளியிடப்பட்டது. கரூர் நகர் பகுதியில் உள்ள இரண்டு முக்கிய திரையரங்குகளான அஜந்தா, திண்ணப்பா திரையரங்குகளில் தனுஷ் திரைப்படத்திற்கு மாவட்ட தலைவர் முனியப்பன் தலைமையில் ரசிகர்கள் தனுஷ் படத்திற்கு பாலாபிஷேகம் செய்து மேளதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதுகுறித்து ETV Tamil Nadu செய்திகளுக்கு பேட்டியளித்த ரசிகர்கள், தனுஷ் திரைப்படம் தீபாவளி நாட்களில் வெளியாகவில்லை என்றாலும் தனுஷின் திரைப்படம் வெளியாகும் நாளே தங்களுக்கு தீபாவளி என்றும், திரைப்படத்தின் பாடல்கள் இசை மிக சிறப்பாக அமைந்துள்ளதால் அனைத்து வகை சினிமா ரசிகர்களையும் கவரும் வகையில் படம் இருப்பதாக கருத்து தெரிவித்தனர். இதுகுறித்து தனுஷ் ரசிகர் மன்றத்தின் கரூர் மாவட்ட தலைவரும் முனியப்பன் கூறுகையில்,
தனுஷ் படம் இன்றைக்கி ரிலீஸுங்க. தனுஷ் சார் படம் எங்களுக்கு ரிலீஸ். ராயன் படம் வந்து இன்றைக்கி வெற்றி பெற வாழ்த்துக்கிறோம். இன்றைக்கி இயக்கியது டேரக்டரு எல்லாமே எங்கள் தலைவர் தான் எடுத்திருக்கிறாருங்க. படம் அருமையாக எடுத்திருக்கிறாரு. இந்த திண்ணப்பா தேட்டர் ஆல்ட்ரு இன்றைக்கி தான் பண்ணி சூப்பராக வந்திருக்குங்க. ரசிகரோட எல்லாருமே இன்னும் நல்ல கொண்டாட்டமாக இருந்ததுங்க. அந்த இன்னும் ரெண்டு தேட்டரில் எடுத்துருக்குறாங்க. அஜந்தா திண்ணப்பாலும் எடுத்து ரெண்டு தேட்டருமே ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சுங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் ரசித்து பார்க்குற படங்க இது. அவசியம் வந்து தேட்டரில் எல்லாருமே குடும்பத்தோடு வந்து அவசியம் பாருங்கள். படம் அருமையாக இருக்குங்க. எங்கள் தலைவர் 28ஆம் தேதி எங்கள் தலைவரோட பிறந்த நாள். ஹாப்பி பர்த்டே தலைவா. அவருக்கு எல்லாருமே இன்னும் சிறப்பு காட்சியும் போடுறாங்க. அன்னதானம், பிளட் டொனேஷன் எல்லாமே பண்ணுறாங்க. அவசியம் எல்லாருமே வந்து கலந்துக்கணும்னு சொல்கிறேங்க.
அன்பு அண்ணன் தனுஷ் அவர்களுக்கு இது வந்து 50வது படம். இந்த படத்தில் வந்து செல்வராகவன், எஸ்.ஜே. சூர்யா, தனுஷ், அப்புறம் வந்து அபர்ணா எல்லாருமே இருக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா படம் ஃபுல்லாக எங்கள் மன்ற பசங்களோட நாங்கள் செம்ம கொண்டாட்டமாக செம்ம ஜாலியாக இருந்தோம். இந்த படம் வந்து எங்கள் தலைவருக்கு இந்த படம் வெற்றி அடைய நாங்கள் வாழ்த்துறோம். படம் வருது வரல, அதாவது தீபாவளிக்கு படம் வருது வரல, எங்களுக்கு படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு தான் எங்களுக்கு தீபாவளி.